வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ குழந்தை பிறக்கும்போது ஜாதக கட்டம் எவ்வாறு கணிக்கப்படுகிறது அதை பற்றி தான். அதாவது ஒரு ஜாதக கட்டத்தில் அங்கங்கே கிரகங்களை போட்டு லக்னம் அப்படின்னு குறிச்சிருக்காங்க. இந்த கட்டம், இந்த கிரகங்கள் அமைப்பு எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, குழந்தை பிறக்கும்போது வான்மண்டலத்தில் உள்ள கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதை அப்படியே ரெப்ரசன்ட் பண்ணுதுங்க. அதை பற்றி கொஞ்சம் தெளிவான அடிப்படையான புரிதலுக்கான வீடியோ தாங்க இது. வளிமண்டலத்தில் எண்ணற்ற கிரகங்களும் எண்ணற்ற நட்சத்திரங்களும் சுற்றி வருகின்றன. சூரியனை மையமாக வச்சு தான் இது எல்லாமே சுற்றி வருது. இதில் எந்தெந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் மனித வாழ்க்கையை டிசைட் பண்ணுதோ, அதாவது தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறதோ, அந்த கோள்களையும் நட்சத்திரங்களையும் மட்டும் கணக்கில் எடுத்து நம்முடைய சித்தர்களும் முன்னோர்களும் ஜாதக சாஸ்திரம் உருவாக்கியிருக்காங்க. அப்படி கணக்கில் எடுக்கப்பட்ட 27 நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களும் 7 கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 கிரகங்கள், அதற்கூட 2 நிழல் கிரகங்கள் சொல்லுவாங்க, ராகு, கேது. ஓகே, இந்த 9 கிரகங்களும் இந்த 27 நட்சத்திரங்களும் மட்டும்தாங்க நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதனால தாங்க வார நாட்களை 7ஆ பிரித்து ஒவ்வொரு நாட்களுக்கும் ஞாயிறு முதல் சனி வரைக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்தந்த நாட்களில் அந்தந்த கிரகங்களோட தாக்கமும் ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும். சரி, 9 கோள்களும் 27 நட்சத்திரமும் கணக்கில் எடுத்துக்கிட்டோம். இதை வச்சு எப்படிங்க கால்குலேஷன் பண்ணுறது? ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வளிமண்டலத்தை ஒரு சக்கரமாக பாவித்து அந்த சக்கரத்தை 12ஆக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு, அதாவது ஒரு சக்கரம் வந்து 360 டிகிரி, 360 டிகிரி 12ஆக நீங்கள் பிரிச்சிங்கன்னா 30 டிகிரி பங்கீடோட 12 வீடு நமக்கு வரும். எதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, வளிமண்டலங்கிறது ஒரு பரந்த ஏரியா. அந்த ஏரியாவை ஒரு சர்க்கிளாக கன்சிடர் பண்ணாதான் நம்ம கணக்கு போட முடியும். அதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. வளிமண்டலத்தை கால்குலேஷன் போடும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்குது. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா சதுரமாக்கிட்டாங்க. சதுரம் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ சதுரத்துக்குள்ளே 12 வீட்டை அடைச்சிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. அதாவது மேசம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு மீனம் வரைக்கும் 12 வீடுகளுக்கு 12 பேரை கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் 2 முக்கியமான இடம் இருக்குங்க. ஒன்று ஜனன லக்னம், இன்னொன்று ஜனன ராசி. இந்த ஜனன லக்னம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறக்கும்போது கிழக்கில் எந்த ராசி உதயமாகிறதோ அந்த ராசி தாங்க அதோட லக்னம்.
என்னங்க கன்ஃபியூஷனாக இருக்கா? நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம், ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்து ஜனன ராசி. அந்த கட்டத்தில் எந்த ராசியில் சந்திரன் இருக்கோ அந்த ராசி தாங்க உங்களுக்கு ஜனன ராசி. லக்னம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சூரியனை சுற்றி பூமி வருது இல்லைங்களா, அதை தான் கணக்கில் எடுத்துக்கணும். அதாவது பூமி சூரியனை நீளோட்ட பாதையில் ஒரு முழு சுற்று வர ஒரு வருடம் ஆகுதுங்க. எப்படி நம்ம வளிமண்டலத்தை 12ஆ பிரித்து 12 ராசியில் அடித்தோமோ அதே மாதிரி இந்த பூமியோட சுற்றுப்பாதையை நீங்கள் 12ஆ பிரிக்கிறீங்க. ஒரு வருடத்தை நீங்கள் 12ஆ பிரிச்சிங்கன்னா 12 மாதங்கள் வரும். இந்த மாதங்களுக்கு தான் தமிழ் பேரை கொடுத்துருக்கோம். சித்திரை, வைகாசி, ஆனி அப்படிங்கிறது பங்குனி வரைக்கும் 12 மாதம் கொடுத்துருக்கோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பூமி சூரியனோட சுற்றுப்பாதையில் எந்தெந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு உதாரணமாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தாங்க பூமி ஒவ்வொரு மாதத்துலையும் அதோட பொசிஷனை மாற்றும் அதோட சுற்றுப்பாதையில். அதை தான் இந்த கட்டத்தில் நம்ம போட்டிருக்கோம். மேசம்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இந்த மாதிரி தாங்க பூமி சூரியனை ஒரு வருட காலம் சுற்றி வருதுங்க. அது இல்லாமல் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு நீரோட்ட பாதையில் செல்கிறது. நாம் தெரிஞ்சிருக்கோம் இல்லையா, பூமி தன்னைத்தானே சுற்றி வருதுன்ட்டு. ஸோ பூமி தன்னைத்தானே ஒரு முழு சுற்று வர ஒரு நாள் ஆகுதுங்க, 24 ஹவர்ஸு. இந்த 24 ஹவர்ஸையும் முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி 12 ராசியில் பிரிக்கணுங்க. அப்படி பிரிச்சிங்கன்னா 2 மணி நேரம் வரும். ஒரு ராசிக்கு 2 மணி நேரம். ஸோ 24 மணி நேரம் பூமி தன்னைத்தானே சுற்றி வர 24 மணி நேரம் ஆகுது. அதை நீங்கள் 12ஆ பிரிச்சிங்கன்னா எவ்ரி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் வருதுங்க. இதுதாங்க நம்ம வந்து லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு நாளைக்கு மொத்தம் 12 லக்னம். இப்போது கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோங்க லக்னம் கண்டுபிடிக்கிறதுக்கு. முன்னாடி சொன்ன 2 கருத்தையும் இப்போ ஒன்றா சேர்த்து பார்க்கலாம். அதாவது பூமி சூரியனை சுற்றி வர ஒரு வருடம் ஆகிறது. அந்த ஒரு வருடத்தை 12 ராசியாக பிரிக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதமாக கொடுத்துருக்கோம். அது சித்திரை முதல் பங்குனி வரை அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, பூமி தன்னைத்தானே சுற்றி வருகிறது. அது சுற்றி வர்றதுக்கு 24 மணி நேரம் ஆகுது. அந்த 24 மணி நேரத்தையும் 12ஆ பிரிச்சிருக்கோம். ஸோ ஒரு லக்னத்துக்கு 2 மணி நேரங்க. இதுதாங்க கான்செப்ட். இதை கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ லக்னம் பார்க்கறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ராசி கட்டம் சித்திரை மாத லக்ன அமைப்புங்க. சித்திரை மாதம் ஃபுல்லாக சூரியன் மேச ராசியில் மட்டும்தான் உதிப்பார். அதே மாதிரி வைகாசி மாதம் ரிஷப ராசியில் சூரியன் உதயம் நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி கட்டத்தில் சூரிய உதயம் நடக்குங்க. இப்போது சித்திரை மாதம் ஃபுல்லாக மேசத்தில் உதிக்கிறாருன்னா சூரிய உதயம் அப்ராக்சிமேட்டாக ஒரு 6:30 AM காலையிலன்னு வச்சுக்கோங்களேன். காலைல 6:30க்கு சூரிய உதயம் அப்படின்னா மேச ராசியில் 6:30லேருந்து 8:30, அதாவது 2 மணி நேரம் தான் நம்ம லக்னம்னு சொல்கிறோம். ஸோ 6:30லேருந்து 8:30 வரைக்கும் மேச லக்னம். அதுக்கப்புறம் 8:30லேருந்து 10:30 வரைக்கும் ரிஷப லக்னம். அந்த மாதிரி ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு ராசி கட்டமாக லக்னம் மூவ் ஆகிட்டே இருக்குங்க. 12 லக்னங்க ஒரு நாளைக்கு இந்த மாதிரி தான் மூவ் ஆகும். இப்போது லக்னம் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஒரு ரியல் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக புரியும். எக்ஸாம்பிள் நமக்கு 15 பிப்ரவரி 2018 காலையில் 10:45 சென்னையில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, இந்த 15 பிப்ரவரிக்கு சரியான தமிழ் மாதம் மாசி மாதம் 3ஆம் தேதி. மாசி மாதம்னா நம்ம ராசி கட்டத்தில் சூரியன் எங்கே உதிப்பார்? கும்பத்தில் உதிப்பார். ஸோ சூரிய உதயம் ரஃபாக ஒரு 6:30 காலையில வச்சுட்டா ஃபஸ்ட்டு 2 மணி நேரம் கும்பத்தில் இருக்கும். அதாவது 6:30 AMலேருந்து 8:30 AM வரைக்கும் லக்னம் கும்பத்தில் இருக்கும். அடுத்த 2 மணி நேரம் 8:30லேருந்து 10:30 வரைக்கும் மீனத்தில் இருக்கும். 10:30லேருந்து 12:30 மேசத்தில் இருக்கும். ஸோ இப்போ லக்னம் நமக்கு கரெக்டாக 10:45 அப்படின்னா மேச லக்னம். அந்த குழந்தை மேச லக்னத்தில் பிறக்கிறது என்று நாம் சொல்லலாம். லக்னம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து மற்ற கிரகங்கள் எந்த ராசியில என்ன ஆங்கிள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்குடைய பஞ்சாங்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். ஸோ ஒரு Jathagam கட்டத்தில் 2 முக்கியமான விஷயம் சொன்னோம். ஒன்று லக்னம், ரெண்டாவது ராசி, ஜன்ன ராசி. ஜன்ன ராசிங்கிறது சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறதோ அதுதான் ஜன்ன ராசி. இப்போ நாம் எடுத்துக்கொண்ட எக்ஸாம்பிள் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்னம் வருது, சந்திரன் மகரத்தில் இருக்கு. ஸோ மகர ராசி ஆகுது. மேச லக்னம் மகர ராசி. வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் நாம் லக்னம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது, ராசி எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பது தெளிவாக பார்த்தோம். அதன் மூலம் நீங்கள் உங்கள் கையில் ஏதாவது Jathagam கிடைச்சதுன்னா அந்த ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் உள்ள லக்னமும் மற்ற கிரகங்களின் அமைப்பும் அந்த குழந்தை பிறந்த நேரத்தின் வளிமண்டலத்தில் சூரிய குடும்பத்தில் உள்ள கிரகங்கள் அமைப்பும் ஒரே மாதிரியாக இருப்பதை நீங்கள் உணரலாம்.